கடந்த 14ஆம் தேதி தொடங்கிய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவிப்பு. பாக்ஸ்கான் தொழில் முதலீடு விவகாரத்தில் அமைச்சர் டிஆர்பி ராஜா குடுகுடுப்பைக்காரர் போல பேசக்கூடாது, அன்புமணி அறிவுறுத்தல். கிருஷ்ணா நதிநீர் வருகையால் நிரம்பும் நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரி 20 அடியை நெருங்குவதால் பொதுப்பணித்துறை தீவிர கண்காணிப்பு. ஊர்கள் சாலைகளில் சாதி பெயர்களை நீக்கும் விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது, தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் ஆணை. தேனி மாவட்டம் சின்னமனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி. எடப்பாடி பழனிசாமியை தமிழகத்தின் முதலமைச்சராக்கும் நயினார் நாகேந்திரனின் கனவு பலிக்காது என டிடிவி தினகரன் ஆவேசம். கடலூர் மாவட்டத்தில் இடி தாக்கி இறந்த 4 பேரின் குடும்பத்திற்கு தலா 25 லட்சம் ரூபாய் நிதி வழங்க தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பீடி இலைகள் பறிமுதல். கியூ பிரிவு காவல்துறை நடவடிக்கை. மேட்டூர் அருகே கருமலைக்கூடல் பகுதியில் தெருநாய் கடித்ததால் 4 பேர் இரத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. பொதுமக்கள் அச்சம். காட்பாடியில் ஊழல் ஒழிப்பு வாரத்தையொட்டி மாணவ மாணவியருக்கு விழிப்புணர்வு. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு.